அப்போ உங்கள் ஜாதக அமைப்படியும் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த வருடம் நடக்குது, இந்த பீரியடில் நடக்குதுன்னா உறுதியாக வேலை கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்தும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நல்ல நகர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தொழிலில் ஒரு மந்தமாகவே போய்கிட்டு இருக்கு, இப்போ தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நகர்வு நல்லா இருக்கும். ஆக தொழில் நகர்வுகள் ஓரளவுக்கு மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக வருமானம் சற்று அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைகிறது. பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் தொழில் முன்னேற்றம் நன்றாகவே இருக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் தொழில் துவங்கலாம். அதை தொழில் சார்ந்த முதலீட்டுக்கு விரயமா இல்லை ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கை வாங்கி பொருள் விரயமா நம்ம மாற்றிக்கிடணும். இல்லைன்னா அது பாட்டு வேறு விரயமாக போய்கிட்டே இருக்கும். ஆக விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும். பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக விரயங்கள் அதிகமாக நடக்கும். அப்போ அதை பார்த்து கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக மிக சிறப்பு. யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடிச்சு இருக்கிறதுக்கான இந்த ஒர்க் பர்மிட், விசா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேலை செய்கிறவங்க அது கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையப்பெறுகின்றது. பேங்க் லோன்ஸ்லாம் ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கும். அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இது ஒரு நல்ல காணொலியும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகங்களில் குரு பகவானினுடைய பெயர்வை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஏன்னா நவக்கோள்களும் பெயர்ச்சி ஆகின்றன. வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகி பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் அவர் எங்கு அமர்ந்தாலுமே நன்மைகளை செய்வார். பனிரெண்டு வீடுகளிலும் நன்மைகளை செய்கின்ற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் தான். சில தீமைகளையும் தருவார். ஜென்ம குரு, அட்டம குரு, சில அமைப்புகள்ல வரும்போது தீமைகள் உண்டு. ஆனால் அந்த இடங்கள்லையும் அந்த வீட்டுக்கு ஏற்றார் மாதிரியான நன்மைகளை கொடுத்து தான் தீமையை செய்வார். அந்த விதத்துல குரு பார்க்க கோடி நன்மை. நவ கிரகங்கள்லேயே அனைத்து விதமான சுபத்தன்மைகளையும் ஒரு கிரகம் தரும் அப்படின்னு சொன்னா அது குரு பகவான். ரொம்ப நல்லவருங்க. வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். அந்த விதத்துல தற்பொழுது ரிஷப ராசிதனில் அமர பெற்றிருக்கின்ற இந்த குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று இப்பொழுது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ளாக செல்லுகிறார்.
அப்போது மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன ராசியில் அமரப்பெறுகின்ற குருவால் ஏனைய பனிரெண்டு ராசிக்காரர்கள் அனைவரும் என்ன மாதிரியான பலாபலன்களை அடையப் போகின்றீர்கள்? மிதுன குருவால் எங்கெல்லாம் உங்களுக்கு ஏற்றங்கள் அமையப்பெறும், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், என்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு விரிவாக உங்களுடைய ராசிக்கு அடுத்த ஓராண்டுக்கு நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த முறை குருவின் பெயர்ச்சி ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டிற்கு நகர்வு வருகிறார். ஆறாம் இடத்திற்கு குரு வருவது என்பது வெளிப்படையாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய யோக நிலை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. சரிங்களா? ஆனாலும் எப்பவுமே குருவின் அமர்வை காட்டிலும் அதன் பார்வை பலமானது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் ஆறில் அமரும் குரு ஐந்தாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் வீட்டையும் பார்ப்பார். பார்வையில சில முக்கிய ஸ்தானங்கள் சிக்கிக்குதுங்க. அந்த விதத்துல இது ஒரு வகையில நன்மையை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்கள், சரிவர வேலை அமையாத நண்பர்கள் தாராளமாக முயற்சியுங்கள். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம். அப்போ உங்க ஜாதக அமைப்படியும் ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் இந்த வருடம் நடக்குது, இந்த பீரியட்ல நடக்குதுன்னா உறுதியா வேலை கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்தும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நல்ல நகர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தொழிலில் ஒரு மந்தமாகவே போய்கிட்டு இருக்கு, இப்போ தொழில் சார்ந்து ஓரளவுக்கு நகர்வு நல்லா இருக்கும். ஆக தொழில் நகர்வுகள் ஓரளவுக்கு மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக வருமானம் சற்று அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக அமைகிறது. பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் தொழில் முன்னேற்றம் நன்றாகவே இருக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் தொழில் துவங்கலாம். ஜாதகப்படி நல்ல தசாபுக்தியும் நடந்ததுன்னா. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு உயர்வு அல்லது உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு மாற்றம், எதை எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்கும். அதாவது இடமாற்றம், ஒரு சிலருக்கு ப்ரொ வித் ப்ரொமோஷனோட டிரான்ஸ்ஃபர், அந்த மாதிரியான சில வாய்ப்புகள் உண்டு. ஜாதக ரீதியாக பத்து பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட மற்றும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உங்களுக்கு உறுதியாக உத்தியோகம் சார்ந்த அமைப்புகளில் முன்னேற்றங்கள் உண்டு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நிறைய சுப விரயங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். அதாவது விரயம் ஏற்படும், அதை நம்ம தான் சுப விரயமாக மாற்றிக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் விரய செலவுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம்.
அப்போ என்ன பண்ணோம், அதை தொழில் சார்ந்த முதலீட்டுக்கு விரயமா இல்லை ஏதாவது ஒரு பொருட்சேர்க்கை வாங்கி பொருள் விரயமா நம்ம மாற்றிக்கிடணும். இல்லைன்னா அது பாட்டு வேறு விரயமாக போய்கிட்டே இருக்கும். ஆக விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளணும். பன்னெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா உறுதியாக விரயங்கள் அதிகமாக நடக்கும். அப்போ அதை பார்த்து கண்ட்ரோலில் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக மிக சிறப்பு. யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியூர் வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதகப்படியும் பன்னெண்டாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் செல்லுமானால் உறுதியாக அந்த வெளியூர் பயணங்கள் கை கொடுக்கும். அந்த வெளியூர் பயணங்களால் நல்ல மாற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை பெற்று தருகின்ற அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே நீடிச்சு இருக்கிறதுக்கான இந்த ஒர்க் பர்மிட், விசா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வேலை செய்கிறவங்க அது கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையப்பெறுகின்றது. பேங்க் லோன்ஸ்லாம் ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வங்கி கடன்கள் கிடைக்கும். அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வங்கி கடன்கள் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான காலகட்டம். முயற்சிங்க. சரிங்களா? அந்த வங்கி கடன்கள்லாம் கிடைக்கும். ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த வங்கி கடன்கள் கிடைக்கும். கவலை வேண்டாம். சரிங்களா? அதே போல் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, கையில் ஓரளவுக்கு நாலு காசு புழக்கம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வருமான ரீதியாக சிறப்பு. உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டி இருக்கு, ஆனால் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துலேயும் சரி, இந்த மாதிரியான பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதை புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பை தரும். இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கையில் அல்லது குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுப நிகழ்வுகளுக்காக சுப செலவுகளும் நடந்துக்கிட்டே இருக்கும். கூடுமானம் வரையிலும் எல்லை மீறாமல் கடன் வாங்கிக்கிறது நல்லது. எல்லை மீறாமல் செலவுகளை பார்த்துக்கிறது நல்லது. அது ரெண்டை பார்த்துக்கிட்டீங்கன்னா பொருளாதார ரீதியாக மாட்டிக்கிட மாட்டீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற காலகட்டம். அதனால நற்பெயர் பெறுவீர்கள் அனைவரிடமும், நன்மதிப்பை பெறுவீர்கள் அனைவரிடமும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, எங்கெல்லாம் இதில் நீங்கள் திருமணத்தை பற்றி சொல்லவே இல்லையே, குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லவே இல்லையே, திருமணம் குழந்தை பாக்கியம் சார்ந்த எந்த பாவகத்தையும் இந்த முறை இந்த குருவின் பெயர்வு இயக்கவில்லை. ஆனால் உங்கள் சுய ஜாதகப்படி ரெண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் குழந்தை பாக்கியமும் கிடைச்சிரும். அதுக்கு நீங்கள் கோச்சாரம் துணை புரியணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? அது இயல்பாக கிடைக்கிறப்ப கிடைச்சிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மூணு விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். முதல் விஷயம், கடன் தொந்தரவை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கோ அல்லது புதுசு புதுசாக கடன் வாங்குறதுக்கு உங்களை தூண்டக்கூடிய காலகட்டம். அப்போ கடன் வாங்கி உபயோகமாக ஒரு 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 கட்டாய செலவு அதில் மாற்றுக்கிறது கிடையாது, பண்ணிதான் ஆகணும். ஆடம்பர செலவுக்காக கடனை ஏற்படுத்தி தேவையில்லாத கடன் அமைப்புகளை சிக்கிக்கிடாதீங்க. ஒருவேளை ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உரிதாக அந்த கடன் தொந்தரவு உறுதியாக அதிகரிக்கும். அது பார்த்து இருந்துக்கிடணும். ரெண்டாவது, அப்பப்போ சின்ன சின்னதாக ஹெல்த்தில் தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டு இருக்கும். உடல்நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் மகர ராசினியர்கள் பார்த்து இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். அதனை அடுத்ததாக ஏற்கனவே ரெண்டு எட்டு அச்சில் ராகுகேதுக்கள் அமர்ந்து குடும்பத்தில் கொஞ்சம் மன வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த குருவின் பெயர்ச்சில் குரு அந்த ராகுவை பார்க்க போறதுனால அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக குறையும். நீங்கள் கொஞ்சம் வீணா தேவையில்லாமல் பேச்சுவார்த்தைகளை விடாமல் இருந்தீங்கன்னா போதும், குடும்ப வாழ்க்கையிலையும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆக மகர ராசி நேயர்களுக்கு ஓவராலாகவே இந்த குரு பெயர்ச்சி பரவாயில்லை. இந்த உடல்நிலையிலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும், அதாவது உடல்நிலையிலையும் பொருளாதார ரீதியாக கடன் விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த முறை குருவின் பெயர்வு பரவாயில்லை என்கின்ற அளவுக்கு ஏற்றத்தை மகர ராசி நேயர்களுக்கு பெற்று தந்தே தீரும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.